இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போகிறவங்கள செய்தியில் பார்த்தேன், காலை உடச்சி கையை உடச்சி போட்டிருக்காங்கன்னா அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஊர்ஜிதமாக தெரியுதா இவன் தான் அப்படின்னு ஊர்ஜிதமாக தெரிஞ்சதுன்னா நடு ரோட்டில் வச்சு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடு ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளுங்க, இல்லை மக்களை விட்டு அடித்து கொல்லுங்க. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு பதிவு பார்த்தீங்கன்னா கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்சுக்கிட்டே தான் இருந்தேன். இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்காக ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் இல்லையா, அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா அன்றாடம் செய்தியிலையும் பேப்பர்லேயும் வராத விஷயங்களையா நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் இல்லையா. அதுவே வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய பெற்றோர் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறதுக்கான எச்சரிக்கை தான். ஆனால் அதை பார்த்துட்டு வந்து ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது கடந்த மூன்றாம் தேதி நடந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சென்னை சென்னையில் ஒரு வயதான ஒரு நபரும் ஒரு நடுத்தர ஒரு வயது நபரும் ஒரு பெண்ணை வந்து தவறான வழியில் ஒரு ஆட்டோவில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நமக்கு புதுசு இல்லை. மாதத்தில் எப்படியோ ஒன்றோ ரெண்டோ செய்திகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அந்த சென்னையில் நடந்த அந்த நிகழ்வுக்கு பிறகு இப்போ கிருஷ்ணகிரியிலையும் சரி, இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சின்ன பிள்ளைங்களை இப்படி தொடர்ந்து வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு துளி கூட இல்லாமல் ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு தான் இந்த நாடு போயிட்டுருக்கு. முக்கியமாக நம்ம காதுக்கு வரக்கூடிய செய்திகள் ரொம்ப மோசமான செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே கூட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட ஒரு பதிவு போட்டிருப்பேன். சட்டங்கள் கடுமையாக்கப்படலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை வந்து மாற்றுறதுக்கு வழியே கிடையாது. அது எந்த வித சந்தேகமும் வேணாம், மாற்றவே முடியாது. எத்தனை நேரம் பிள்ளைங்களை வந்து பொத்தி பொத்தி எவ்வளோ நாளைக்கு தான் பாதுகாப்பாக வச்சுருக்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல, வாத்தியார் தான் டீச்சர் தான் எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போனால் அதை விட தொந்தரவு. சரி ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமே, விளையாட அனுப்புகிறோமே, இல்லை இப்போ கற்றுக்கிறதுக்காக அனுப்புகிறோமே அப்படின்னு சொல்லி எங்கேயுமே அனுப்ப முடியல. வெளியில் ஒரு கிளாஸ் வேறு ஏதோ ஒரு திறமையை வளர்த்துக்க ஒரு கிளாஸ் அனுப்புகிறோன்னா அது அனுப்ப முடியல. எங்கேயுமே பிள்ளைங்களை அனுப்ப முடியல. முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, பெண் பிள்ளைகள் இருக்கிறவங்கள வயிற்றுல நெருப்பு கட்டிகிட்டு இருக்கணும்ப்பா, பிள்ளைப்பா பத்து வயசுக்கு மேலே ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு பிறந்து ஒரு வயசுல இருந்தே வயிற்றுல நெரு மட்டும் நெருப்பு இல்லை, உடம்பெல்லாம் நெருப்பு வச்சு கண்ணில் அப்படியே விளக்கெண்ணை விட்டு பார்த்துட்டே இருந்தால் கூட நிறைய சேதாரம், நிறைய நிறைய விஷயங்கள். இது ஒரு முடிவே இல்லாமல் நிறைய போயிட்டே இருக்கே தவிர குறைஞ்சிடுச்சு பரவாயில்லை அப்படிங்கிற கணக்கில் வரவே இல்லை. இதில் இன்னைக்கு நான் இந்த பதிவு எடுத்து போடுறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தை சொல்கிறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்காக ஒரு விழிப்புணர்வு கிடைக்குங்கிறதுக்காக ஏஐ ஆப் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வந்து ஃபோனில் வந்திருக்கு, கம்ப்யூட்டரில் வந்திருக்கு, ஏதோ இதுலேயோ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஆப் மூலமாக கூட படித்த பிள்ளையோடைய சகோதரர் எப்பயோ போய் அவங்க வீட்டில் செல்ஃபி எடுத்ததோடைய விளைவு ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு தேவையில்லாத முறைகளில் வீடியோக்கள் கிரியேட் பண்ணி அவங்களுடைய தந்தையுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அதாவது இது எதுக்காக அப்படின்னா, எப்போவோ நடந்த சண்டையை மனசில் வச்சு அதை பழி எடுக்கிறதுக்காகன்னு சொல்லி அவங்க வீட்டு தரப்பினர் வந்து சொல்கிறாங்க. இது நம்மளுக்கு தெரியாது, அதாவது நம்மளுக்கு தெரியாதவங்க தான், ஆனால் காதுக்கு வந்த ஒரு உண்மை சம்பவம், அதனால தான் நான் பகிர்ந்துக்கிறேன். பன்னெண்டே பன்னெண்டு வயசு தான். நான் பார்க்க ரொம்ப ஒரு குட்டி குழந்தையா, நான் இங்கே இந்த ஊருக்கு வந்த புதுசுலாம் வந்து பார்த்திங்கன்னா அது பிறந்த குழந்தை, ஒரு கை குழந்தையா அவங்க அம்மா வச்சுட்டு இருந்தது. இன்றைக்கி அது ஒரு பன்னெண்டு வயசு. என்னென்னா குடும்பத்தோட சூசைட் அட்டன் பண்ண போயிட்டாங்க குடும்பத்தோடவே. ஏன்னா அந்த அது வந்து வைரல் ஆக போகுது, நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி மிரட்டும் போது பெண் பிள்ளையை பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க? அது அது தற்கொலை பண்ணுற அந்த ஒரு முடிவுக்கு தான் போய் நிறையா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சத்தம் போட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நிறையா கோளாறுலாம் சொல்லி ஒரு ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்கிறதா வந்து தகவல் கிடச்சிது. இந்த நிலைமையில யோசிக்கிறப்போ இதெல்லாம் காதில் வாங்கி வாழணுமான்னு கூட ஒரு நொடி தோணுது. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பாவம், ரொம்ப பாவம். நூற்றில் ஒரு பத்து சதவீதம் வேணால் சரியில்லாதவங்க இருப்பாங்க, அது நம்ம அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயோ கணக்குக்குள்ளேயோ போக வேண்டாம். ஆனால் பாக்கி எல்லாருமே ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க, பன்னெண்டு வயசில் அதுக்கு என்ன தெரியும்? அது தேவையில்லாத அந்த வீடியோக்களை எல்லாம் வந்து அனுப்பும்போது அந்த தகப்பனாருடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த அந்த பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்கும், ஊர்க்காரங்க முன்னாடி அந்த பிள்ளையோடைய நடை எப்படி நடந்து போக முடியும், ஸ்கூலுக்கு போக முடியும், தலை குனியுது. அப்போது இதெல்லாம் நம்ம அடுத்து தனியாக நின்று சொல்லலாம், ஏ இதெல்லாம் தூக்கி போடு, இதெல்லாம் சாதாரணம் அப்படி இப்படின்னு என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் அந்த மனநிலை வந்து தாங்க முடியாது. எந்த தவறுமே செய்யாமல் ஒரு தவறை வந்து நம்ம மீது திணிக்கும் போது தான் அந்த வேதனை நமக்கு தெரியும் இல்லையா? அந்த அது மாதிரி தான். தயவு செஞ்சு இந்த அரசு யாராவது எந்த வழியிலையாவது இந்த ஏஐ ஆப் வந்து கண்டிப்பாக தடை செய்யப்படணும். தடை செய்யப்பட்டால் தான் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு. பிள்ளைங்கன்னு இல்லை, எல்லாருக்குமே அந்த ஏஐ ஆப்புங்கிறது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு அழைத்து செல்கிறதா வந்து தகவல் வருது. ஏன்னா யாரையும் யாரோடையும் இணைச்சு வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் வந்து தேவையில்லாமல் வருது. தயவு செஞ்சு பெண் பிள்ளைங்களுடைய பெற்றோர்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கங்க. யாரோடையும் செல்ஃபி எடுக்க விடாதீங்க, யாரோடையும் ஃபோட்டோ எடுக்க விடாதீங்க. முக்கியமாக முக்கியமாக வீட்டில் ஃபோனை கொடுக்காதீங்க. அதை ஃபோனை வந்து மூஞ்சிக்கு நேராக வச்சு அதை அழகு பார்த்து அந்த மாதிரி பண்ண விடாதீங்க.
ஃபோனே அலோவ் பண்ணாதீங்க, அது என்ன ஆனாலும் பரவாயில்லை. இந்த மாதிரியான சங்கடங்கள் வர்றதுக்கு ஃபோனை கொடுத்து அதுக்கிட்ட நல்ல பேர் வாங்கி நம்ம செல்லம் கொடுத்து வளர்க்குறதுக்கு ஃபோனே கொடுக்காம அது நம்மளை கெட்டவங்களா நினச்சா கூட பரவாயில்லை. ஆனால் பெற்றோர் நம்மளை நல்லா வளர்த்துருக்காங்கன்னு ஒரு நாளைக்கு அதுக்கு தோணும். அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழல். பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் கூவிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து தேவையில்லாத வன்கொடுமைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போகிறவங்கள செய்தியில் பார்த்தேன், காலை உடச்சி கையை உடச்சி போட்டிருக்காங்கன்னா அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஊர்ஜிதமாக தெரியுதா இவன் தான் அப்படின்னு ஊர்ஜிதமாக தெரிஞ்சதுன்னா நடு ரோட்டில் வச்சு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடு ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளுங்க, இல்லை மக்களை விட்டு அடித்து கொல்லுங்க. இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போகிறவங்கள செய்தியில் பார்த்தேன், காலை உடச்சி கையை உடச்சி போட்டிருக்காங்கன்னா அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஊர்ஜிதமாக தெரியுதா இவன் தான் அப்படின்னு ஊர்ஜிதமாக தெரிஞ்சதுன்னா நடு ரோட்டில் வச்சு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடு ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளுங்க, இல்லை மக்களை விட்டு அடித்து கொல்லுங்க. அடுத்து எல்லாரும் பயப்படுவாங்க இல்லையா, நம்ம ஒத்த உயிரை பார்க்குறோம், அதை அடித்து கொன்னா ஐயோன்னு கலவரம் ஆயிடுமோன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அடுத்து தப்பு பண்ணுறவன் சிந்திப்பான், ஓ இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் நமக்கும் நடக்கும் அப்படின்னு. ஆனால் இங்கே எப்படி நடக்குது? கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு கன்னியாகுமரி சம்பவம் மாதிரி தான் இன்றைக்கி அவன் வெளியில் கெத்தா திரியிறான். அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப வந்து சட்டம் கடுமையாக்கப்படாத வரைக்கும் பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் ஒவ்வொரு நொடியுமே ரொம்ப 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 கவனமாக பார்த்துக்கணும். இதில் வயசு வித்தியாசமே கிடையாது. இப்போ தான் என் பிள்ளைக்கு அஞ்சு வயசு ஆகுது, இப்போ தான் என் பிள்ளைக்கு பத்து வயசு ஆகுது அப்படின்லாம் கிடையாது. பிள்ளைக்கு எத்தனை வயசானாலும் அக்கம் பக்கத்தில் வாத்தியார், டீச்சரு, ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கூட பிறந்த, அதாவது ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்கள், அதோட அண்ணனோ தம்பியோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய தாத்தாவோ யாரையுமே நம்ப முடியல. ஒரு உறவுக்கார ஒரு பெண்ணை நம்பி ஒரு பிள்ளைய நான் ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அனுப்பிச்சிட்டு திருப்பி வரங்குள்ள அது என்னென்ன ஒரு சூழ்நிலைக்கு ஆகுதுன்னுலாம் நம்ம காதில் வாங்கிட்டு தான் இருக்கோம். யாரையுமே நம்பி எங்கேயுமே பிள்ளைங்களை வந்து விட முடியல. ரொம்பவும் வந்து கஷ்டமாக இருக்கு. என்னால் பேசவே முடியல, தொண்டை வந்து அடைக்குது, அழுதுறக்கூடாதுன்ற அளவுக்கு. ஏன்னா எனக்கு அந்த குழந்தை ரொம்ப குட்டி குழந்தை. இன்னைக்கு அதை வந்து ஒரு சீரழிக்கிற தன்மையாக எல்லாமே பண்ணி வச்சுருக்கான். நான் ஃபோட்டோ வீடியோ தவறு தவறாக வந்து கிராஃபிக்ஸ் வச்சு ஏஐ மூலமாக வந்து ரெண்டு பேரோட முகத்தை வச்சு அவங்க சொல்லும் போதே வந்து எனக்கு முழுசாக கேட்க முடியல. ச்சே நிப்பாட்டுப்பா, இதெல்லாம் காதில் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மோசமாக ஒரு, அதுவும் அந்த பையனுக்கு என்ன வயசாகும்னு நினைக்கிறீங்க? ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு தான் ஆகும். ரொம்ப பெரிய மெச்சூரியான பெரிய வயசான ஒரு ஆளும் கூட கிடையாது, சின்ன பையன்தான். அப்போ அவனுக்கே இந்த இதுனா கையில் ஃபோனு தான் காரணம். எந்த நேரமும் ஃபோனு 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 ஃபோனு.
எல்லாமே ஃபோனு. ஏதாவது ஸ்கூலில் ஃபோன் கொடுத்து ஃபோன் மூலமாக படிக்க சொல்லுங்கன்னு சொன்னால் அந்த படிப்பே வேணான்னு பெற்றோர்கள்லாம் போய் ஸ்ட்ரைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னா வேணாம்னு சொல்லுங்கள். ஏதோ ஒரு கொரோனான்னு ஒன்று வந்துச்சு, அதுலேருந்து இப்போ பூராமே ஃபோன் எடுத்துக்கோ, ஃபோனில் வந்து வீடியோ காலில் அட்டன் பண்ணு, கிளாஸ் அட்டன் பண்ணு, அவங்க சௌரியத்துக்கான விஷயமா ஆக்கிட்டாங்க. அது பிள்ளைங்களை எவ்வளோ தூரம் பாதிக்குது தெரியுமா? இன்றைக்கி வெளியே வந்த விஷயங்கள் கொஞ்சம்தான், வெளியே வராத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அன்றாடம் பஸ்ஸில் பயணம் பண்ண முடியல, ஆட்டோவில் பயணம் பண்ண முடியல, தனியாக எங்கேயும் போக முடியாது. இதுதான் அரசு, இதுதான் வந்து ச்சே என்னத்தை சொல்கிறது. கண்ணுக்கு நேராக வந்து பெண்களுக்கு கொடுமை நடக்குது தெரியுது, கண்ணுக்கு நேராக வந்து குடி அதிகமாகிறது தெரியுது. எல்லாமே சாயந்தரம் ஆனாலோ இல்லை, முன்னாடியெல்லாம் சாயந்தரம், இப்பெல்லாம் பகல்லையே கூட ஃபுல்லாக தான் சுய அறிவு இல்லாத போதையில் தான் எல்லாருமே. ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியுது இது இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் அக்கிரமங்கள் இருக்குது அப்படின்னு. யாரால் என்ன பண்ண முடியுது? யாரால் ஒன்றுமே பண்ண முடியலை. முடிஞ்ச வரைக்கும் பெற்றோர்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து பெண் பிள்ளைங்களை நொடிக்கு நொடி கவனிச்சுக்கோங்க. சொந்த சொந்தக்காரர் தான், சொந்த உறவுக்காரர் தான் அப்படின்னு யாரையுமே நம்பி பிள்ளைய வந்து விடக்கூடாது. முக்கியமாக செல்ஃபி எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன், ஸ்கூல் லீவ் வருது அதனால ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன், நான் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன், என்னோட பெண், அதாவது பெண்ணோட அதாவது பிள்ளைங்களுக்கே வந்து பிள்ளைங்க கிட்ட கூட நின்று ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அவங்க வீட்டில் பசங்க இருப்பாங்க, அப்பா தாத்தா, அவங்க உறவு முறைகள் இருப்பாங்க. அது தவறான விஷயங்களுக்கு போகும். அதனால் யாரோடையுமே இந்த செல்ஃபி ஃபோட்டோ வேண்டாம். முன்னாடியெல்லாம் ஸ்கூல் படித்து டென்த்து முடிக்கும்போது ஃபோட்டோ எடுப்போம், குரூப் ஃபோட்டோ, இல்லை ஒவ்வொரு வருஷத்துலேயும் கூட எடுப்பாங்க. அஞ்சாவது ஆறாவதுலேருந்தே இப்போ குரூப் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்கிற அந்த ஒத்த ஃபோட்டோவை பாதுகாப்பு பண்ணி அதை ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்கக்கூட முடியாது அந்த காலங்களில். அதை வாங்கிட்டு வந்து அதை பொக்கிஷம் மாதிரி பார்த்துக்கிட்டு நான் காலம் போய் இப்போ பிறந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுலேருந்து ஃபோட்டோ ஃபோட்டோ செல்ஃபி செல்ஃபி இன்றைக்கி வந்து நிலமை அப்படியே டோட்டலாக தலைகீழாக மாறி ஒரு அழிவு பாதைக்கு போயிட்டே இருக்குது. இப்போயே வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சதவீதம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. பெண் பிள்ளைங்களே வேணாங்கிறாங்க, பயப்படுறாங்க எல்லாருமே. அம்மா வேண்டாம்மா, எங்களுக்கு பெண் பிள்ளையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு. இன்றைக்கி அந்த பெண் பிள்ளைங்களுடைய வளர்ச்சி குறைவாக போய் மணமகள் கிடைக்கல, கல்யாணம் ஆகலைன்ட்டு பசங்க இருக்கிற ஒரு தன்மையும் கூட வந்துருச்சு. இதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே தான் போகணும். முக்கியமாக நான் சொல்கிறது எதில் கோவப்படுறதோ நம்ம ஆங்காரப்பட்டு டென்ஷன் ஆகி கத்துறதுனாலையோ ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு அதை பேச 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 எனர்ஜி தான் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் பேசுறதுக்கே முடியல.
முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கவனமாக ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் எங்கே போனேன், என்ன பண்ணேன், யார்கிட்ட பேசினேன், இதெல்லாம் வந்து பிள்ளைங்க என்னை டவுட் பண்ணுறியாமா, சந்தேகப்பட்டு என்னை கேட்குறியான்லாம் கேட்குங்க. பரவாயில்ல, கேட்டால் பரவாயில்ல. சந்தேகப்படுறதா கூட நம்மளை தவறாக நினச்சிக்கிட்டா தான் பரவாயில்லையே. ஆனால் அந்த வார்த்தைக்காக நம்ம ஒதுங்கி வேணாம், நம்ம ஃப்ரெண்டு மாதிரி, நான் என் பிள்ளை கூட நான் ஃப்ரெண்டு மாதிரி பழகுறேன், எல்லாமே என்கிட்ட சொல்லுமே அப்படின்னு மட்டும் அதை கவனிக்காமல் விட்டுறாதீங்க. கவனிங்க கண்டிப்பாக. அதே மாதிரி பசங்களை பெற்றவங்களையும் தான் சொல்கிறேன், நீங்களும் கவனிங்க. பசங்களுக்கு ஆபத்து இல்லையான்னு கேட்டால் அப்படி கிடையாது. பெண்களுக்கு அதிக ஆபத்துனா பசங்களுக்கு ஒரு குறைவான ஒரு அளவு ஆபத்து இருக்குது. அவங்களுக்கே தெரியாமல் போதைக்கு அடிமையாகிறது, அவங்களுக்கே தெரியாமல் தவறுகள் செய்கிறது, இதுவும் நடக்குது. எல்லாருமே இப்போ பிள்ளைங்களை பெற்ற எல்லோருமே கேளுங்க, எங்கே போனீங்க, என்ன பண்ணுறீங்க, பேக்கில் என்ன இருக்குது, ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எங்கேயும் விட முடியாது. நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப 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 வயிற்றுல நெருப்பு கட்டினா போகாது, உடம்பெல்லாம் நெருப்பில் வாழ்கிற மாதிரி தான் பெண் பிள்ளைங்களை வச்சு வளர்க்குற ஒரு தன்மை. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. நன்றி.